ஹலோ ஸ்குவாட் வெல்கம் டுஸ்கேடி ஸ்கார்ட் யூடியூப் சேனல் இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஜோ வந்து ரொம்ப நாள் ஊருக்கு போயிட்டா ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கா ஸோ அதனால் அவளோட சேர்ந்து இன்னைக்கு வந்து நம்ம வெளியே வந்து ஒரு ஹோட்டல் போக போகிறோம் ஹோட்டல் போயிட்டு நாங்கள் வேச்சுமா ஏதாவது அப்படியே சாப்பிட்டுட்டு ஏன்னா நானும் அவ்வளோ ரெஸ்டாரண்ட் போய்ட்டு ரொம்ப நாள் ஆச்சு முன்னாடிலாம் நாங்கள் ரெண்டு பேரும் எப்பப்போ ரெஸ்டாரண்ட்லேயே தான் கிடப்போம் இப்போ வந்து அங்கே போய் ரொம்ப ஆச்சு ஸோ அதுவும் ஒரு விதமான நாங்கள் அடிக்கடி போகக்கூடிய ரெஸ்டாரண்ட் தான் அந்த ரெஸ்டாரெண்ட்டுக்கு மறுபடியும் மறுபடியும் போய் அங்கே என்ன ஃபன் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க நாங்கள் தௌக்கி அவ பிக்கப் பண்ண போகிறோம் வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்மளோட திருமங்கலத்தோட ஸ்பெஷல் மோஜோக்கு கீழே போட்டான் நீட்டான ஒரு ஆம்பியன்ஸோடு வந்துருக்கு ஸோ இந்த டேபிளில் தான் உட்கார போகிறோம் ஏ வந்தாச்சு ஜோ ஹாய் சொல் வந்துட்டு கால் வரல வந்த அப்புறம் தான் என்ன ஆர்டர் ஆர்டர் பண்ண போகிறோன்றத பார்ப்போம் மேலும் கால் கொடுத்துட்டாங்க ஆர்டர் போட்டுருக்கோம் ஆர்டர் வர தான் கொஞ்சம் ஆகுமா பார்ப்போம் இன்னைக்குதான் நமக்கு கிராஜுவேஷன் டே நம்ம காலையில கிராஜுவேஷன் முடிச்சுட்டு நைட் ஷோர்த்து வந்திருக்கோம் அப்ப பாத்துங்க எவ்ளோ பசி இல்ல ரொம்ப நாள் ஆச்சு வெளியே வந்து சாப்பிட்டு சோ நீ வெளியே வந்து சாப்பிடுறோம் ஓகே ஓகே என்ன ஆர்டர் இது போட்டப்படினா சிக்கன் பர்கரு சாண்ட்விச் ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் சிக்கனு என்ன எடுத்தீயா வா சாகானது நான் வெஜ் சாண்ட்விச் போ லிஸ்ட் என்ன நான் இது போட்டுறோம் பாப்பா என்ன

ए आ एक टेस्ट ना भी नीट आता रहा सैंडविच दान ए बिरि बों कांचीची सैंडविच यारंगा कॅन्टीन அடுத்ததாக பர்கர் என்ன வடையா மசால் வடை மசால் வடை தனி நல்லா இருக்கு வலி நல்லா இருக்கு

அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா அதாவது கௌசி வந்து பிளாக் கரன் மொழிதான் வேணும்னு அட முடிச்சு அழுது வாங்கினா அது எப்படி பண்ணுவோம்

வீட்டுக்கு போயிட்டு பண் பண்றோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாய் பாய் தேங்க்யூ